peacock சேனலுக்கு வணக்கம். நாம் இப்போ பனிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். முதல்ல மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்தில் உங்களுடைய ராசி நாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பத்தாம் இடத்துல இருக்கார். உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம்னா தெரிஞ்சுங்க, உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் இருக்காங்க. இப்படி இருந்தால் லைஃப்பில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து நிறைவேறாத பெரிய ஆசைகள் வரைக்கும் நிறைவேறுவதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. வேலையில் இருந்தாலும் சரி, ப்ரொமோஷனை எதிர்பார்த்தாலும் சரி, இன்க்ரிமெண்ட்டோ போனஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கும் சரி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கு, சைன் பண்ணுறதுக்கு, லாபத்தை அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமே அல்ல, இது வரைக்கும் திருமணம் வேண்டான்றவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப்பு பிரிஞ்சு போன பார்ட்னர்ஷிப் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள், கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் விநாயகரையும் சனி பகவானையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்க. உங்களுக்கும் பத்தாம் இடம் தொழில் யாரெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, எப்படிப்பட்ட தொழில், பெரிய லெவலில் பண்ணக்கூடிய தொழில், நான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக என்டர்பிரனராக வரணும்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. அது இல்லாமல் அரசாங்கத்தால் எனக்கு காரியம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு நடக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, குறிப்பாக செலிபிரேட்டுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைப்பதற்கான சோர்சஸ் இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாப், கரியர், ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது. அதில் என்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். குறிப்பாக ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, அரியர்ஸோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் நார்மல், பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. குறிப்பாக இந்த மாத கடைசியில் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. பாஸ்போர்ட் வீசா வராதவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா கவனமாக இருங்க. கலைத்துறையில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகனையும் மகாலட்சுமியும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வெளிநாட்டு தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஃபேவரபுளாக இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் அல்லது இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன், என்னுடைய ஏற்றுமதி இறக்குமதி எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ கிடைக்கும். வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு. வேலையில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸ் அரியர்ஸோ, கைகோ எல்லாவாக இருந்தாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். நீங்கள் எதிர்பாராத பயணம், குறுகிய தூரமோ நீண்ட தூரமோ ஜேர்னி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. லைஃப்பில் உங்களுடைய பிளானிங் எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகும். அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும் யூட்டிலைஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எதிர்பாராத ஒரு உறவுகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரிஞ்சு போன உங்களுடைய உறவுகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு மாற்றங்கள் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருந்தால் சேல் ஆகும். நல்ல விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் கூடும். எதிர்பாராத குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துங்க. இந்த மாதத்தில் பிரம்மாவையும் இப்போ குறிப்பாக மகாலட்சுமியும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க எல்லா விஷயத்துலையும். எதிலெல்லாம் பொறுமை, வேலையில் பொறுமையாக இருங்க, பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், மேரிட் லைஃப்பில் கவனமாக இருங்க.
ஸோ திருமணம் இல்லாமல் இல்லை, திருமணம் இருந்தாலும் பிரிவு, பிரச்சனை, போராட்டம் கணவன் மனைவிக்குள் இருக்குது. அடக்கி வாசிங்க. ஸோ யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. எதிரிகள் விஷயத்தில் கவனம், அசால்ட்டாக இருந்துடாதீங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் டிசைட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். தேவையற்ற மனக்குழப்பம், தேவையற்ற நிம்மதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையும் நம்ம டாலரேட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அடக்கி வாசிங்க. அவசரம் அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். பட் இந்த மாதத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா ரிசல்ட் வந்தால் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கவனம் செலுத்துங்க. லோன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு இருக்குது. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலை, பார்ட்னர் லாபம் அடைய வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கிறதெல்லாம் கிளியர் ஆகிற மாதிரி இருக்கும், கிளியர் ஆகாது. ஸோ அதனால் அது விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணுறதா இருந்தால் பொறுமை நிதானமாக டீல் பண்ணுங்கள். பிஸ்னஸ்லேயுமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தாற்றம், லாபம் இல்லை. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், இது லைஃப் பார்ட்னருக்கும் பொருந்தும், பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் பொருந்தும். அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமார். ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதத்துக்கு கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு ஹையர் எஜுகேஷன்லையுமே பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய கல்வி தொடரும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் சிவன் இருக்காரோ சிவ தரிசனமும் மகாலட்சுமியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு மேரேஜுக்கான வாய்ப்பு அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது. நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. ஆல்ரெடி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்கில் இருக்கிறவங்களுக்கும் பிஸ்னஸ் கை கொடுக்கும். இந்த அதே சமயத்தில் பிஸ்னஸில் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு இருக்கீங்களோ பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை அல்லது பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க, இப்படி தான் இருக்குது. ஸோ உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இந்த வாரம் இருக்கும், இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலைன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். நீங்களும் அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும்.
இந்த மாதத்தில் புதுசாக உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஃபேவரபுளாக இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களா கிடைக்கும். நல்ல நட்பு வட்டாரம் உருவாகும். அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் நரசிங்கரையும் பைரவரையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு ஜாப் நல்லா இருக்குது. கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதிக்குள்ளே ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ கிடைக்கும். ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, பாஸ் பண்ணுவீங்க. இந்த மாதத்தில் ஏதாவது ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் அமையும். இந்த மாதத்தில் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, அல்லது வழக்குகளில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கான்னா கண்டிப்பாக உண்டு. வழக்குகளில் நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல வீட்டு வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பெட் அனிமல்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத தன வரவு, பொருள் வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் கணவன் அல்லது மனைவி பிரிவு, அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், வைத்திய செலவுகள் இருக்குது. நீங்கள் கடன் வாங்கி, லோன் வாங்கி சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களா, உங்களோட ப்ரொடக்ஷன் தகுந்த சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. இந்த மாதம் சொந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுக்கும். ஆனாலும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். ஸோ இந்த மாதம் ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. விநாயகரையும் சிவனையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க. துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர், ட்ராவல் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்னவோ, ப்ராஜெக்ட் என்னவோ, அதை நீங்கள் கிளிக் பண்ணுறதுக்கு, அதில் நீங்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் வைங்க. எவ்வளோக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும், எப்படி விற்கும் தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது.
உங்களுடைய பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார். இந்த மாதம் அது நடக்கும். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். இந்த மாதம் ஷேராக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், நார்மலாக யூக வணிகங்கள் எல்லாம் கை கொடுக்கும். அரசியலில் இருந்தீங்கன்னா எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, அரசியலில் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடுவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் கூடும். ஸோ இந்த மாதத்தில் கரியரை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஜாப் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக வேலை இருக்குது. யாரெல்லாம் வேலையில் ட்ரான்ஸ்ஃபர், இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதம் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பிப்ரவரி இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, விட்டு விட்டு நடக்கும். ஸோ இந்த மாதத்தை உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிவனையும் மகாலட்சுமியும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. விருச்சிகராசியில் பிறந்த உங்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் இது வரைக்கும் லோன் போட்டு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிங்களோ வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் உங்களுக்கு வரும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷன் தகுந்த சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி லவ் பிரேக்கப் ஆனவங்களுக்கு ரீயூனியன் ஆகும். லவ் மேரேஜ் ஆகி அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ஷேரில், ரைஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கும்னு நினைக்காதீங்க. தேவையற்ற ஆசைகள் வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்த்தா பரவாயில்ல, ஜாப் இல்லாமல் இல்லை, பட் வேலையில் எஃபர்ட் கொடுங்க, அதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் யார்ட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சொந்த பிஸ்னஸில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, உங்களுக்கு தொழில் விட்டு விட்டு நடக்கும். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் கூடும். பட் மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. யாருடைய பணமாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக ஏர்னிங், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை. ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் வாழ்க்கையில் எல்லாம் இருந்தாலும் இல்லாத மாதிரியான வாழ வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்குது. எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு திருப்தியற்ற மனநிலை, அன்சாட்டிஸ்ஃபைட் இருப்பீங்க. அது மாதிரியான மனநிலையை மாற்றுங்க.
இந்த மாதத்தில் சிவ வழிபாடும் மகாலட்சுமியுடைய தரிசனமும் ரொம்ப முக்கியம். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? உங்களுடைய ராசியை குரு பார்க்குறாரு, நல்லது. உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா இந்த மாதம் நடக்கும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது கிடைக்கும். லைஃப்பில் எதெல்லாம் முதல்ல செய்யணும், எதெல்லாம் ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்கள், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். எவ்வளோக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எந்த விஷயமாக இருந்தாலும் வின் பண்ணுவீங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதம் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்முடைய உறவுகள் அத்தனையும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். எதிர்பாராத ட்ராவல் இருக்கு. யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்கோ ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, நல்ல வழிக்கு போவதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் லாபகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, commission, agency, brokerage, contract, consultancy, transport, digital media, marketing, இது அத்தனை துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. ஹையர் எஜுகேஷன் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸோ ப்ராஃபிட்டோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. பாஸ்போர்ட் வீசா வராதவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி அப்ராடே மூவ் ஆவதற்கான சூழ்நிலைகள், லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள், இதுக்கெல்லாம் அதை போய் பிளான் பண்ணுறது, அதை ரிசர்வ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயரையும் பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் இந்த மாதம் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சுட்டு இருக்கீங்களோ பேச்சின் மூலமாக ஏர்னிங் உண்டு, வேலை வாய்ப்புகள் உண்டு, ஜாப் இல்லாமல் இல்லை. வேலையில் யாரெல்லாம் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு, லோன் வாங்கி இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள், உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் ஜெயிப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இன்டர்ன்ஷிப் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். பெரிய லெவலில் டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருந்தால் வழக்குகளில் விடுபடுவதற்கு, ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு சனி பார்க்குறது, வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். இந்த மாதத்தில் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். யாரெல்லாம் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் இருக்குது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் பணம் வரலையோ வராத பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் எவ்வளவுக்கு நீங்கள் எஃபர்ட்டு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. பேச்சை குறைங்க. ஒரு பக்கம் பேச்சின் மூலமாக வருமானம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பேச்சே உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ உங்களுடைய இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. ஸோ இந்த மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இறை வழிபாட்டை கூட்டுங்க. விநாயகருடைய வழிபாடும் மகாலட்சுமியும் தரிசனம் பண்ணுங்க. கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? ஸோ உங்களுடைய ராசியில் அத்தனை கிரகங்களும் இருக்கிறது. தைரியம் உங்களுக்கு கூடும், தன்னம்பிக்கை கூடும். எதையுமே துணிஞ்சு செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பு, சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு கை கொடுக்கும். இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு திருமணம் நடக்கும். உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. எது எப்படி இருந்தாலும் லைஃப்பில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் செட் ஆவாங்க. அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். உங்களுடைய நெடுநாளைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் பிரார்த்தனை நிறைவேறும். ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. ஸோ வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அல்லது வேலையில் லாங் லீவ் போட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் மூத்த சகோதரிகள் இருக்காங்க, சகோதரர்கள் இருக்காங்க, அவர்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணீங்கன்னா நல்லது. அது உங்களுடைய அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் முருகனையும் பைரவரையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குற போது கிரகங்கள் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. ஒன்று, நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் பண வசதி இருந்தால் வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள்.
ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்போ வரும் எப்படி வரும் தெரிலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் உண்டு. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஜாபில் மாற்றங்கள் இருக்குது. வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க, change of profession, change of place, change of company பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ வேலையை இல்லைங்கிற சுச்சுவேஷனில் வேலையில் நீங்கள் ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்பும் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். இந்த மாதம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் இருக்கும், ரிட்டர்ன்ஸ் இல்லை. உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவி செப்பரேஷன் அல்லது பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள் இது இருக்குது. ஸோ மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஹாப்பி மேரிட் லைஃப் இல்லை. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய சொல்ல பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. மீன ராசியில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற கடனை அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷன் தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறவங்களுக்கும் அதான் புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக வேண்டாம். ஸோ இந்த மாதம் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா அடக்கி வாசிங்க. அரசியலில் இருக்கிறவங்க எதிரிகளை கவனமாக டீல் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெகக்னைஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையும். ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ அவரெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.